2 ராஜாக்கள் 4:35. அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புறப்படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை 7 தரம் தும்மி தன் கண்களை திறந்தான். 7 தடவை, 7 அப்படின்றது வந்து பைபிள்ல வேதத்துல நம்ம வாசிக்கிறப்ப 7ன்றது வந்து ஒரு பரிபூரண ஆசீர்வாதத்தை குறிக்குது. நிறைய நம்ம 7ன்ற வார்த்தைகள் மூலியமா நம்ம பார்த்திருக்கோம். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வரவர்கள் 7 வழியாய் ஓடி போவார்கள். அதே மாதிரி 7 பேர் இருப்பாங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி வரும்போது அவன் ஈசாய் வீட்டுல 7 பேர் இருப்பாங்க. அப்ப 7 பேரும் இல்ல 8வது அவனை கூப்பிடுன்னு சொல்லி சொல்லுவாரு. அதே மாதிரி சகோதரர் பாவம் செய்யறப்ப கேட்பான் பேதுரு, 7 70 தடவை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இது மாதிரி 7 அப்பங்கள் குறித்து, இது மாதிரி 7ன்றது வந்து ஒரு பரிபூரண ஆசீர்வாதம். கர்த்தர் வந்து மார்னிங் நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும் போது, ஏசப்பா எனக்கு நானா போய் நிக்க கூடாது, எனக்கு ஒரு வார்த்தையை கொடுங்க, அந்த வார்த்தை தான் இடைப்படணும் அப்படின்ற ஒரு வைராக்கியமா நான் ஜெபிக்கிறப்ப கர்த்தர் என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னாரு. 7 தடவை தும்மி அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் சொன்னாரு. இங்க வந்து இன்னைக்கு அதே மாதிரி பெண்கள் எழுப்புறது அப்படின்றப்ப இன்னைக்கு பெண்களை, ஒரு பெண்ணை குறித்து தான் நான் இங்க பேச போறேன். இன்னைக்கு 2 ராஜாக்கள் 4வது அதிகாரத்துல வந்து எலிசா வந்து ஃபர்ஸ்ட் வந்து சூனேமுக்கு போறாரு. அவர் சூனேமுக்கு போறப்ப கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ இருக்கா. அந்த கனம் பொருந்திய ஸ்திரீக்கு வந்து இங்கிலீஷ் பைபிள்ல கிரேட் உமன் அப்படின்னு இருக்கு. அவ ஏன் அந்த கனம் பொருந்திய ஸ்திரீன்றது வந்து இந்த வேதத்துல நம்ம ஒவ்வொரு வார்த்தையா படிக்கிறப்ப அவ எவ்வளவு பண்ணிருக்கா இந்த அதிகாரத்துல நம்ம ஜஸ்ட் ஓரலா ஒரு கதை மாதிரிதான் நம்ம எப்பயுமே கேட்போம். ஆனா அப்படி இல்லாம ஒவ்வொரு லைன்ஸும் படிக்கிறப்ப அவர் அவ்வளவு வெளிப்பாடு இந்த அதிகாரத்துல இருக்கு. இங்க வந்து அவ சொல்ற சூனியமுக்கு போறப்ப போஜனம் பண்ணும்படி அவ என்ன பண்றா, போய் வருந்தி கூப்பிடுறா. அந்த எலிசா வந்து வருந்தி கூப்பிடுறா. ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து ஊழியக்காரவங்க வரும்போதெல்லாம் அந்த மாதிரி எல்லாரையும் நம்ம அப்படி வருந்தியெல்லாம் கூப்பிடுறது இல்ல. அவங்க பிரேயர் பண்ண வராங்கன்னாவே நம்ம ஒரு தடவை உட்கார்ந்துருப்போம், திருப்பி அடிக்கடி வராங்கன்னா ஓடி போயிருவோம். ஆனா இவ என்ன பண்றா, வர அந்த ஊழியக்கார வந்து என்ன பண்றா, அவர் வந்து பரிசுத்தவான் அப்படின்றது அவளுக்கு தெரியுது. அவளுக்கு வந்து அவ சொல்றா, ஹஸ்பண்ட சொல்றா, தன்னோட அந்த ஊழியக்கார் வந்து நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்து போகிற அவர் வந்து பரிசுத்தவான், அவருக்கு வந்து ஒரு அறையை கட்டி மேல வந்து கட்டில், மேஜை, நாற்காலி, குத்து விளக்கு, இது நான்கையும் வந்து என்ன பண்றா, அவளுக்கு வைக்கிறா, அந்த அறையில வைக்கிறா. அப்ப அந்த ஊழியக்கார அந்த அளவுக்கு கனப்படுத்துறா. நம்ம வீட்டுல வந்து வாடகைக்கு விடணுன்றதுதான் நம்மளோட எல்லாரோட திங்கிங்கும் அப்படிதான். நானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுல ஒரு வீடு கீழே இருந்துச்சுன்னா மாடியை கட்டி வாடகைக்கு விட்டோம்னா அது மூலியமா நமக்கு ஒரு அமௌண்ட் வரும்னு தான் நினைப்பாங்க. ஆனா இந்த கனப்பொருந்திய ஸ்திரீ என்ன பண்றா, அவ வந்து மாடியில வந்து தன்னோட பரிசுத்தவான தங்க வைக்கிறா. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பரிசுத்தவான். அடுத்தது அவ என்ன பண்றா, அந்த 2 ராஜாக்கள் 4:13 சகல சலக்கரணையோடு எங்களை விசாரித்து வருகிறாய், நான் என்ன செய்ய வேண்டும் எலிசா கேட்கிறாரு. அப்ப எல்லா குறைவும் எனக்கு எந்த குறைவும் நீ வைக்கல, என்னைய நல்லா பாத்துக்கிற, நல்லா செய்யற, எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்க, நான் தூங்குறதுல இருந்து சாப்பிடுறதுல இருந்து எல்லா விஷயமும் எனக்கு செய்யற, இந்த மாதிரி செய்யற உனக்கு நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறேன், நான் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கேக்குறான். அப்ப கேக்குறப்ப அவன் என்ன சொல்றான், ராஜாவிடத்திலாவது சேனாதிபதிகள்கிட்டயாவது உனக்கு வந்து ஏதாவது நான் பேசணுமா, உன் காரியத்தை குறித்து பேசணுமான்னு சொல்லி கேக்குறாரு, ரெக்கமெண்டேஷன் பண்ணணுமான்னு கேக்குறாரு. அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் நான் நார்மலா யோசிச்சு பார்த்தேன், இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் பண்ணட்டா உனக்கு, நானு ஏதாவது உனக்கு உதவி வேணும்னா நம்ம எவ்வளவு சொல்லுவோம். ஆனா இந்த கனம் பொருந்திய ஸ்திரீ அந்த இடத்துல ஒண்ணுமே சொல்லல. அவ ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் சொல்றா. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அந்த வசனம், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் என்றாள். அவ வந்து உண்மையிலேயே அவளுக்கு ப்ராப்ளம். ஆனா அது அடுத்த வசனம் நம்ம படிக்கிறப்ப தெரியும். ஆனா அவ சொல்றா அந்த ஒரு லைனு, என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் என்றாள் அப்படின்னு சொல்லி சொல்றா. சொன்னோன்ன அதற்கு வந்து உடனே என்ன பண்றான், ஆனா வந்து இவன் எலிசா வந்து என்ன பண்றாரு, கேயாசிய கூப்பிட்டு இவளுக்கு என்ன செய்யணும் அப்படின்றப்ப என்னன்றப்ப அவ ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பெரிய வயது உள்ளவன், அதாவது ரொம்ப ஓல்டு மேன். அவன் வந்து அவனுக்கு வந்து ஒரு குழந்தை இல்லை. அப்ப இவளுக்கு ஒரு குழந்தை இல்லை அந்த இடத்துல. ஆனா இதுக்கு முன்னாடி வசனத்துல அவ எப்படி சொல்றா, உன்னை ஒரு ஊழியக்காரர் நம்ம வீட்டுக்கு வராரு, அவர் நமக்கு ஜெபிக்க வராரு, ஒரு தீர்க்கதரிசி வராரு. எலிசா வந்து ஒரு தீர்க்கதரிசி. ஒரு தீர்க்கதரிசி வரும்போது நம்ம எவ்வளோ கம்ப்ளைண்ட் ஒவ்வொரு தடவை நம்ம போய் எல்லார்ட்டையும் சொல்லுவோம்ல, அதாவது நான் எனக்கு குழந்தை இல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு எந்த இடத்துக்கும் நம்ம போகவே மாட்டோம். போனா என்ன சொல்லுவாங்க, இவளுக்கு குழந்தை இல்ல, இவ எதுக்கு வந்து முன்னாடி நிக்கிறா அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேசி எவ்வளவு காயப்படுத்த முடியுமோ வீட்லயும் காயப்படுத்துவாங்க, வெளியிலயும் காயப்படுத்துவாங்க. ஆனா இவ அந்த சொல்ற வார்த்தை என் ஜனத்தின் நடுவே, அப்ப எல்லாரும் கிட்டையும் நான் நடுவுல என்ன பண்றேன், நான் சுகமா இருக்கேன், நான் சுகமா குடியிருக்கேன் அப்படின்னு சொல்றா. அவ்வளோ ஒரு வைராக்கியமா சொல்றா அந்த வசனத்துல. அடுத்தது எலிசா வந்து என்ன சொல்றாரு, அவளுக்கு ஏதாவது நம்ம செய்யணும்னு சொல்லி சொல்றா. சொல்றப்ப அப்ப என்ன ஆகுது, நீ பிராண உற்பத்தி காலத்துல ஒரு குழந்தைய பெறுவன்னு சொல்றப்ப அவ என்ன பண்ண, அபத்தம் பேசாதீங்க. அவ சொல்றா உடனே அபத்தம் பேசாதீங்க. ஆனா அவ எலிசா சொல்றாரு, இல்ல பிராண உற்பத்தி காலத்துல உனக்கு ஒரு குழந்தைய நான் கொடுப்பேன் அப்படின்னு, குழந்தைய நீ பெறுவன்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த குழந்தை பிறந்து அது வளருது. வளர்ந்த உடனே என்ன ஆகுது, உடனே அவ என்ன பண்றா, அவ தகப்பன் இடத்துல அவ வயல்ல வந்து அறுத்துட்டு இருக்கும்போது தகப்பன்கிட்ட இருக்கும்போது அந்த குழந்தை திடீர்னு தலை நோகுது தலை நோகுது அப்படின்னு சொல்லி சொல்லுது. தலை நோகுது தலை நோகுதுன்னு அவன் ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, உடனே தன்னோட அம்மாட்ட கொண்டு போய் விடு அப்படின்னு சொல்லி வேலைக்காரன்ட்ட சொல்லி விட சொல்றான். அந்த விட சொல்றது மட்டும்தான் அவருக்கு தெரியும், அதுக்கப்புறம் நடந்த காரியம் அவருக்கு தெரியாது. அதுதான் அந்த வேதத்துல நம்ம வாசிக்கிறப்ப கரெக்டா 24 2 ராஜாக்கள் 24 20 21 அதான் இருக்கு. தாயினிடத்தில் கொண்டு விட்டவுடன் மதியானம் வரை மடியில் இருந்தது. அதாவது அவன் கொண்டு போய் விட்டுறான். அப்ப ஹஸ்பண்டுக்கு அதுக்கப்புறம் நடந்தது எதுவுமே தெரியாது. ஆனா கொண்டு வந்து விட்டோன்னே என்ன ஆகுது, அந்த குழந்தை கொஞ்ச நேரத்துல மடியிலேயே செத்து போயிருது. செத்து போனோன்னே இவன் என்ன பண்றா, குழந்தை செத்து போயிருச்சு அப்படின்னு சொன்னது எவ்வளவு பெரிய விஷயம். உடனே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எப்படி எல்லாம் கூட்டி ஊரெல்லாம் கூட்டி பக்கத்து வீடு அந்த வீடு கீழ் வீடு எல்லா வீடும் வந்து பேரண்ட்ஸ் அவங்க இவங்க எல்லாருக்கும் போன் அடிச்சிருவோம். ஆனா இவ என்ன பண்றா, எவ்வளவு ஒரு கனம் பொருந்திய ஸ்திரீன்னு அதனாலதான் பைபிள்ல கொடுத்திருக்கு இந்த வேதத்துல இவளை குறித்து. இவ அந்த நேரத்துல என்ன பண்றா, அவ எதை பத்தியுமே இது பண்ணல, அப்படியே செத்து போனோன்னு என்ன பண்றா, அப்போது அந்த குழந்தை என்ன பண்றா, அப்பொழுது அவன் ஏறி போய் அவனை தேவனுடைய மனுஷன் கட்டிலின் மேல் வைத்து. அப்ப இவ என்ன பண்றா, அந்த குழந்தையை தூக்கிட்டு போய் என்ன பண்றா, 24:21 இருக்கு, தூக்கிட்டு போய் என்ன பண்றா, கட்டிலின் மேல் வைத்து அவன் வைக்கப்பட்ட அறைக்காதவை பூட்டிடுறா. அவளுக்கு தெரியுது அங்க வந்து அதுக்குதான் வந்து நம்ம வஸ்திரத்தை தொட்டோன சுகம் கிடைக்குது. ஏசப்பாவோட வஸ்திரத்துல அங்க வஸ்திரத்துல அனல் இருக்கு, சுகம் இருக்கு, எல்லாமே இருக்கு, வார்த்தையில சுகம் இருக்கு. அவ அங்க தங்கி நம்ம ஜெபிக்கிற எல்லாமே உயிருள்ளது, ஜீவன் உள்ளது. நம்ம அந்த இடத்துல அவர் வந்து எப்பயுமே ஜெபம் பண்ணிருப்பாரு. அதே அந்த அறையில வச்சா அங்க பரிசுத்தவான் தங்கின இடம் அது ஃபுல்லும் ஏசப்பா அதுல நிரம்பி வழிஞ்சிருப்பார், நிரம்பி அவர் வந்து ஜெபித்திருப்பாரு அப்படின்றது அவளுக்கு எல்லாமே தெரியும். அதனாலதான் கொண்டு போய் எங்க இருக்கா, மாடியில அவர் எங்க தங்கியிருந்தாரோ அந்த இடத்துல கட்டில்ல அவ படுக்க வச்சுட்டு திருப்பி கிளம்பி போறா. தன் புருஷன்ட்ட போறா. புருஷன்ட்ட ஆள் அனுப்பி சொல்றா, ஹஸ்பண்ட்ட வந்து சொல்லவே இல்லை அவ. ஹஸ்பண்ட்ட என்ன சொல்றா, ஆள் அனுப்பி நான் சீக்கிரமா தேவனுடைய மனுஷனுக்கு இருக்கும் இடத்துக்கு போகணும், ஒரு கழுதையும் ஒரு வேலையாளையும் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேலைக்காரன்ட்ட சொல்றா. உடனே அவன் என்ன சொல்றான், இன்னைக்கு அமாவாசையும் இல்ல ஓய்வு நாளும் அல்ல, நீ இன்னைக்கு எதுக்கு போற? அப்பனா என்ன அர்த்தம், இன்னைக்கு எதுக்கு போறேன்னு எதுக்கு கேக்குறாரு? அப்ப முன்னாடியே அவ போயிருக்கா, ஓய்வு நாள்ல அவளை போய் அப்ப வந்து தேவனோட மனுஷனை போய் பார்க்க போயிருக்கா. அதனாலதான் அவன் இன்னைக்கு அமாவாசையும் அல்ல ஓய்வு நாளும் அல்லவே, நீ இன்றைக்கு அவரிடத்தில் எதுக்கு போகணும் அப்படின்னு கேட்டா அவ முன்னாடியே போயிருக்கான்னு தான் அர்த்தம். அடிக்கடி போயிருக்கா, இன்னைக்கு எதுக்கு போயிருக்கான்னு கேக்குறாரு. கேட்டோன்னே அவ சொல்றா, அப்பயும் பாருங்க ஹஸ்பண்ட புள்ள இறந்து போயிருச்சுன்னு சொல்லவே இல்லை. இவ்வளவு பெரிய விஷயம், வீட்டுல உள்ளவங்க யார்கிட்டயும் இப்ப அவ சொல்லலை, எதையும் சொல்லலை, யார்கிட்டயும் எதுவும் ஷேர் பண்ணவே இல்லை. ஆனா நம்ம எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்றோம். ஷேர் பண்றதுனாலதான் நமக்கு நிறைய பிரச்சனையே. இதுதான் முதல் தேவன் நமக்கு இன்னைக்கு காட்டி கொடுக்குற வசனத்துல, இந்த வசனத்தின் மூலம் நம்ம கத்துக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாத்தையும் போய் எல்லார்ட்டையும் சொல்லக்கூடாது. நம்ம என்ன சொல்லணுமோ அது ஏசப்பாட்ட மட்டும் தான் சொல்லணும். எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லி ஜெபம் பண்ணுங்க எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லவே கூடாது. அதுதான். அப்போ வந்து அவ என்ன பண்றா, அவர் போய் ஹஸ்பண்ட வந்து சொல்லி சொன்னோன்னே, இன்றைக்கு அவர் இடத்துல போக வேண்டியது என்ன என்று அவர் கேட்கிறார். கேட்டோன்னே நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, புள்ளைய எடுத்துட்டு ஒரு வேலைக்காரனையும் கழுதை மேல் சேணம் வைத்து ஏறி தன் வேலைக்காரன்ட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்றா. என்ன சொல்றா, இதை ஓட்டிட்டு போ, நான் உனக்கு நான் வந்து சொன்னால் ஒழிய நீ வேற எங்கேயும் வழியில வந்து ஓட்டத்தை நிறுத்தாத, எங்கேயுமே நீ நிறுத்தாத, நீ வந்து நீ பாட்டுக்கு போ அப்படின்னு சொல்றா. போறப்ப கர்மேல் பர்வதத்துல இருக்கிறாரு அவரு. பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷன் வந்து என்ன பண்றாரு, அங்கிருந்து தேவ மனுஷன் பாத்துறாரு, தூரத்துல வர சுனேமியால பாத்துறாரு. பாத்துட்டு கேயாசி என்ன பண்றாரு, நீ போய் அங்க பாரு, தூரத்துல சூனேமியாள் வர, அவளை போய் விசாரின்னு சொல்லி என்ன விசாரிக்கிறாரு. விசாரிச்சோன்னா இப்ப இது அடுத்த வசனம், இது எப்படி சொல்றா பாருங்க. அதே மாதிரி அவ சொல்றா, நீ சுகமா இருக்கிறாயா, சுகமா இருக்கிறாரா இருக்கிறதா என்று அவளிடத்தில் கேள் அப்படின்னு சொல்லி கேயாசிட்ட சொல்லி விடுறாரு. அப்ப ஒரே ஒரு வார்த்தை இது எல்லாத்தையும் அடங்கிருது, நான் சுகம்தான் அப்படின்னு சொல்லிடுறா. அடுத்தது அதுலயும் சொல்றா, நீ சுகமா இருக்கிறாயா, உன் புள்ள சுகமா இருக்கியா, உன் புருஷன் சுகமா இருக்கிறாரா அப்படின்னு கேட்டோனையே அவள் சுகம்தான் சுகம்தான் எப்படி அவ சொன்னானே தெரியல. அவ இறந்து போட்ட பிள்ளைய விட்டுட்டு சுகம்தான் அவ சொல்றா பாருங்க. அப்ப பர்வதத்தில் தேவனுடைய மனுஷனிடத்தில் அவன் காலை பிடித்து கொண்டு அப்பொழுது கேயாசி அவளை பிடித்து அவளை விலக்கி விட வந்தான். அப்ப இவ என்ன பண்றா இங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் என்ன பண்றா, தேவ மனுஷன் கால்ல விழுந்து அழுவுறா, அழுது புரள்றா. அப்ப வந்து கேயாசி போய் என்ன பண்றான் அவன், அப்பதான் அவ சொல்றான். அது வரைக்கும் நம்ம என்ன பண்றா, அவ என்ன நடந்துச்சுன்றதை யார்கிட்டயுமே அவ வெளிப்படுத்தவே இல்லை. போற வழியெல்லாம் அவளுக்கு எல்லாம் நடக்குது, ஆனா அவ எதையுமே வெளிப்படுத்தல. ஆனா இந்த தேவனுடைய மனுஷனிடத்துல மட்டும்தான் போய் முறையிடுறா. போய் என்ன பண்றா, அவளை வந்து தடுக்காத, அவ அழுகட்டும், அவ ஆத்துமா துக்கமா இருக்கிறது அப்படின்னு எலிசா சொல்றாரு. சொன்னோன்ன அவ என்ன பண்றா, கர்த்தர் அதை எனக்கு அறிவிக்காமல் மறைத்தார் என்றார். சில விஷயம் ஏசப்பா கர்த்தர் வந்து நமக்கு மறைத்துதான் வைத்திருப்பார், எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ல மாட்டாரு. அதே மாதிரி இவனுக்கும் எலிசாவுக்கும் அதே நேரத்துல அந்த இடத்துல கர்த்தர் மறைத்து வைத்திருந்தார். அப்பொழுது அவள் என்ன பண்றா, ஆண்டவனே ஒரு குமாரனை வேண்டும் என்று நான் கேட்கவே இல்லையே, நீங்க தானே கொடுத்தீங்க, நம்ம எப்பயுமே நார்மல் இதுதானே, எல்லாரும் யோசிக்கிறது தானே, நான் கேட்கவே இல்லை, இப்ப நமக்கு ஒரு பிளெஸிங் கர்த்தர் வந்து நம்ம கேட்காமே கொடுப்பாரு. ஆனா அந்த பிளெஸிங் மூலியமா நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் தடையெல்லாம் வரும்போது நான் கேட்கவே இல்லையே, நீங்க தானே எனக்கு வீட்டை கொடுத்தீங்க, நான் கேட்கவே இல்லையே, இப்ப வீட்டை கட்டினோன்னே எனக்கு கடன் ஜாஸ்தியாயிடுது, நான் இப்ப ரொம்ப கடன்ல மாட்டி தவிக்கிறேன், இப்ப நீங்க தானே எனக்கு கேட்காமே கடன் ஒரு வீட்டை கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், அந்த மாதிரிதான் கேட்போம். அதே மாதிரிதான் இவளும் அங்க போய் நான் கேட்கவே இல்லையே, நீங்க தானே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்னோன்னே அப்ப வந்து அவ சொல்றான், அப்பொழுது அவள் நான் என் ஆண்டவனே உன் குமாரனை வந்து வேண்டும் என்று கேட்டதுண்டா, எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று சொல்லவில்லையா? அதாவது ஃபர்ஸ்ட் தடவை சொல்லிட்டா, இப்ப செகண்ட் டைம் திருப்பியும் சொல்றா. அதை சொல்ல நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல எனக்கு இது மாதிரிலாம் சொல்லாதீங்கன்ட்டு. அப்பொழுது கேயாசியை பார்த்து உன் இடையை கட்டி கொண்டு நீ வந்து இந்த தடியை உன் கையில எடுத்துக்கொண்டு வழியில நீ போற வழியில யாராவது உங்களை என்ன கேட்டாலும் சரி பேசாத, அவங்கள்ட்ட நீயும் பேசாத, நீ அவங்கள்ட்ட பேசாத, அவங்கள அவனை வினவாமலும் உன்னை ஒருவன் வினவினால் அவனுக்கும் மறுமொழி, அதாவது நீயும் யார்ட்டையும் பேசாத, உன்னை யாராவது கேட்டா அவங்கள்ட்ட நீயும் பதில் சொல்லாதன்னு சொல்லி அனுப்புறான். தடியை உன் கையில் எடுத்துக்கொண்டு அப்படின்றப்ப சங்கீதம் 23ல வரும்ல, உன் கோலும் உன் தடியும் என்னை தேற்றும். அது வந்து வார்த்தை, அதை வந்து அதுக்காக தான் தடியை உன் கையில் எடுத்துக்கொண்டு அவன் போறான். போறப்ப என்ன ஆகுது, பிள்ளை தாய் வந்து உம்மை நானும் அப்ப வந்து இவன் போயிடுறான் முன்னாடி. ஆனா அவ வந்து என்ன பண்றா, எலிசா புடிச்சுக்கிட்டு நான் உங்களை விடவே மாட்டேன், நான் வந்து நான் உம்மை விடவே மாட்டேன், கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்றேன், நான் வந்து உங்களை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. சொன்னோன்ன அவன் என்ன பண்றா, அவன் எழுந்திருந்து அவன் பின்னே போனாள். உடனே என்ன பண்றா, வீட்டுக்கு போறான். போனோடனேயே கேயாசி என்ன பண்ணா, அவனுக்கு எதிர்கொண்டு ஓடியான்னு சொல்றான். தடியன் பிள்ளையின் முகத்தில் வைத்தேன், ஆனாலும் பிள்ளை வந்து சத்தமும் இல்ல உணர்ச்சியும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றான். எதிர்கொண்டு போய் பிள்ளைய வந்து விழிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். சொன்னோன்னே என்ன பண்றாரு எலிசா தீர்க்கதரிசி உடனே என்ன பண்றாரு, வீட்டிற்குள் வந்த போது இதோ அந்த பிள்ளை, அந்த 32வது வசனத்துல இருக்கு, எலிசா வீட்டிற்குள் வந்த போது இதோ அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான். அதாவது மேல அந்த கட்டில்ல எலிசா தீர்க்கதரிசி இருந்த அந்த கட்டில்ல என்ன ஆகுது, பிள்ளை செத்து கிடக்குது. செத்து கிடந்தோன்னா உள்ளே போய் தாங்க உடனே என்ன பண்றாரு எலிசா தீர்க்கதரிசி, உள்ள போய் கதவை பூட்டிட்டு முதல்ல என்ன பண்றாரு, கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்யறாரு. கர்த்தரை நோக்கி ஃபர்ஸ்ட் விண்ணப்பம் செய்யறாரு. விண்ணப்பம் செஞ்சு என்ன பண்றாரு, கிட்ட போய் தன் பிள்ளை வாயை வந்து பிள்ளையின் வாயோட வைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் கண்களை வைக்கிறாரு, உள்ளங்கைகளை வைத்து அனல் கொண்டு அந்த பிள்ளை வந்து உடல் வந்து அனல் கொள்ளுது. அப்ப அந்த மாதிரி அவங்க வைக்கிறப்ப ஒரு அபிஷேகம், அந்த அனல் வந்து அவர் மேல இறங்குது, அந்த பிள்ளை மேல இறங்குது. இறங்குனோடனே அப்பதான் அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி என்ன பண்றான், அவன் மேல் குப்புறப்படுத்து அந்த பிள்ளை 7 தரம் தும்மி தன் கண்களை திறந்தான். அப்ப இந்த அதிகாரத்துல அவன் வந்து அந்த கனம் பொருந்திய ஸ்திரீக்கு வந்து இங்கிலீஷ் பைபிள்ல கிரேட் உமன் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த அவங்க வந்து அவங்களுக்குள்ள அந்த ஒரு வைராக்கியமும் அவங்க யார்ட்டையும் சொல்லாத காரியங்களும் பிளஸ் அவங்களுக்கு எவ்வளவு குறைவு இருக்கு அந்த குறைவை வெளியில காட்டாமையும் அந்த பரிசுத்தமான அவங்க வந்து எப்படி கவனித்து சகல சவுகாரணத்தோட நான் இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்றாங்க அவங்க. அப்ப அப்படிப்பட்ட அவங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை, குழந்தை இல்லைன்றப்ப அந்த குழந்தை இல்லைன்றத கூட அவங்க சொல்லல, நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிடுறாங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே. இதே மாதிரிதான் இதை கேட்டுக்கொண்டுட்டு இருக்க தெய்வ பிள்ளையே, நம்ம வாழ்க்கையிலயும் நிறைய காரியங்கள் நமக்கு வந்து சில விஷயம் கர்த்தர் கொடுத்திருப்பாரு, கொடுத்ததின் அனுமதித்ததன் மூலமா நிறைய ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். நிறைய காரியங்களை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம். என்னடா இப்ப நம்ம கேட்கவே இல்லையே, கர்த்தரே கொடுத்தாரே, கொடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு இவ்வளவு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றோமே. அப்படியே தான் இந்த சுனேமியாளுக்கு வந்து அவ கேட்கவே இல்லை, ஆனா குழந்தைய வந்து கர்த்தர் கொடுக்கிறார். கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை இறந்து போனோன்னா எப்படி வந்து ஒரு மனித ஒரு மனநிலைமை அவளுக்கு எப்படி இருக்கும். ஆனா அவ ஒரு ஹஸ்பண்ட கூட அதை வெளிப்படுத்தல. இந்த மாதிரி நான் குழந்தை இறந்து போயிருச்சுன்ற விஷயத்த தன்னோட ஹஸ்பண்ட கூட அவர் வெளிப்படுத்தாம அவ இருக்கா. அடுத்தது 36வது வசனத்துல சொல்லியிருக்கு, கேயாசியை கூப்பிட்டு சூனேமியாளை அழைத்து வா, அவள் வந்தவுடன் உன் பிள்ளையை எடுத்துக்கொண்டு போ, அப்ப வந்து என்ன பண்றா, சூனேமியாளை எடுத்து கொண்டு போனோம் இப்பதான் அவ செய்யறா. அப்பொழுது அவள் உள்ளே போய் அவள் பாதத்தில் விழுந்து தரை மட்டும் பணிந்து தன் குமாரனை எடுத்துக்கொண்டு வெளியே போனாள். அப்ப இந்த காரியத்தில இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்றோம்னா, எந்த விஷயமும் எல்லார்ட்டையும் ஷேர் பண்றதை நம்ம விட்டுட்டு கர்த்தர்ட்ட மட்டும்தான் நம்ம முறையிடணும் எல்லா காரியங்களை குறித்தும். அதே நேரத்துல நம்ம எல்லா விஷயத்துலயும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, நான் எல்லா விஷயமும் நல்லா பண்றேன், நான் ஒரு தப்பும் பண்ணல, நான் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கேன், நான் வேலை ஸ்தலத்துல கரெக்டா இருக்கேன், வீட்டுல கரெக்டா பைபிள் படிக்கிறேன், ப்ரேயர் பண்றேன், ஆனா என்னோட வாழ்க்கையில எதுவுமே நடக்கல, எல்லாமே ப்ராப்ளம் தான் அப்படின்னு சொல்றோம். எத்தனை பேர் குழந்தை இல்ல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்காக எவ்வளவோ ப்ரேயர் எவ்வளவோ பண்ணுவாங்க. ஆனா இவ என்ன பண்றா, அவ எதுவுமே அவ வெளிக்காட்டல. நான் சவல, எனக்கு அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு ரொம்ப, அதாவது நான் படிக்கிறப்ப நான் யோசிச்சதை, என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் எப்படி அவ சொல்ல முடியும்? ஒரு குழந்தை இல்லாதவ அவ வந்து எத்தனை அவமானத்தை சந்திச்சிருப்பா, எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பா, ஆனா என் ஜன மத்தியில நான் சுகமா குடியிருக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னோட ஹஸ்பண்ட் வந்து வயது சென்றவள், ஆனா இவளுக்கு ஒரு குழந்தை இல்ல அப்படின்றது இவளுக்கு ஒரு வருத்தம். இவளுக்கு வந்து அது ஒரு வருத்தமாவே அவ தெரிவிக்கல அந்த எலிசா தீர்க்கதரிசி கிட்ட. இப்ப நம்மளும் நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய காரியங்களை குறித்து நம்ம இதே மாதிரி கவலைப்பட்டுட்டுலாம் இருக்கக்கூடாது. என்ன காரியமும் இருந்தாலும் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு. அவர் நமக்கு கண்டிப்பா ஜெயத்தை கொடுப்பாரு. எந்த விஷயத்து போராட்டமான வாழ்க்கையை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோமா, பிரச்சனைக்குள்ள இருக்கோமோ, என்ன இருந்தாலும் சரி, நம்ம வந்து கர்த்தர் வந்து கண்டிப்பா நமக்கு ஒரு அற்புதத்தை செய்யறதுக்கு வல்லமையுள்ளவர். ஜெபம். நேற்றும் இன்று மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேலையில அப்பா இந்த கலந்து கொண்ட ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரத்துல கொடுத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா எப்படி அந்த சூனேமியாள் இருந்தாலோ அப்பா, அவ எப்படி ஒவ்வொரு தடவையும் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நடத்தி அப்பா நடப்பித்து அவ வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை கண்டாளோ ஏசப்பா. அப்பா ராஜாவிடத்திலும் சேனாதிபதியிடத்துல இருந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணுமான்றப்ப கூட ஒரு ரெக்கமெண்டேஷன் அவ கேட்கலப்பா. ஆனா ஒவ்வொரு தடவையும் உண்மையே நோக்கி அவ பாத்துட்டு இருந்தாளே ஏசப்பா, பரிசுத்தமான நல்லா கவனித்தாளே ஏசப்பா. ஒவ்வொருத்தரும் நாங்களும் எங்களுக்கு அப்பா எங்களை நீங்க ஒவ்வொரு நாளும் எங்களை கரம் பிடித்து அப்பா நடத்தணும் ஏசப்பா. உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் 30 60 100 பலன் கொடுக்கணும் ஏசப்பா. எந்த காரியத்தை நாங்க செய்ய முடியாம தவித்து கொண்டிருக்கிறோமோ தேவ கரம் அதை செய்து முடிக்கணும் ஏசப்பா. அன்று நெகேமியா மேல இருந்த கரம், எஸ்ரா மேல இருந்த கரம் அப்பா, டெபோராள் மேல இருந்த கரம் அப்பா, இந்த நேரத்துல அப்பா கேட்டுக்கொண்டுட்டு இருக்க ஒவ்வொருத்தர் மேலையும் உம்முடைய கரம் இறங்கி வரணும் இயேசுவின் நாமத்தினாலே ஏசப்பா. அப்பா எந்த காரியத்தை குறித்து கவலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயோ தேவ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, நீ எதை குறித்தும் கவலைப்படாத, உம்முடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவேன் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் தேவ பாதுகாப்பு நம்மள நிரப்பி வழியும். பரிசுத்தவான்களை நம்ம எப்படி கவனிச்சா அவ ஒவ்வொரு தடவையும் பரிசுத்தவான்களை எப்படி கவனிச்சா, நம்மளும் நிறைய தடவை சர்ச்சுக்கு போய் எவ்வளோ பண்ணிருக்கோம், ஆனாலுமே என் வாழ்க்கையில நிறைய குறைகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்களா? அந்த வாழ்க்கையில இப்ப எப்படி அந்த சூனேமியாளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்த கர்த்தர் இந்த நேரத்துல அப்பா கேட்டுக்கொண்டுட்டு இருக்கவங்களுக்கு என்ன குறைவு இருக்கா எனக்கு தெரியாதுப்பா. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் படி அவங்க குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கணும்ப்பா. சோஸ்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. அப்பா உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஏசப்பா. அப்பா எனக்கு என்ன கடன் பிரச்சனையில இருக்கிறாங்களா எனக்கு தெரியாது ஏசப்பா. அப்பா ஆனா உமக்கு தெரியும் ஏசப்பா. நீயே கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுப்பா என்ற மாதிரி அவங்களை எல்லாம் கொடுக்கும் கரங்களை மாற்றுங்கள் ஏசப்பா. உம்முடைய கைகளை போருக்கும் உம்முடைய விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தர் என்னென்ன வேலைகளை அந்த கைகள்ல செய்யறாங்களோ அவங்க செய்யற வேலைகள் எல்லாம் அவங்களை ஆசீர்வதிங்கப்பா, வழி நடத்துங்கப்பா. கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்கப்பா. கலந்து கொண்ட ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்கப்பா. தேவைகளை சந்திங்கப்பா. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.